தேவையில்லாம என்ன பத்தி கோயில வந்து உட்காந்து பேசாதே, நீங்க நாசமா போயிருவீங்க.
உன்னை பற்றி இங்கே யார் பேசுனா? நீ என்னத்தை பார்த்த அப்படி சொல்கிற?
இங்க பாரு, என் குடும்ப விஷயத்துல நீ தலையிடாத. இங்க பாருக்கா ஹைடி, உனக்கு எனக்கு ஆயிரம் சண்டை இருக்கும், அதெல்லாம் தேவையில்லாம இவகிட்ட வந்து சொல்லிக்கிட்டு இருக்காத சரியா? இவன் நம்ம குடும்பத்தை கெடுக்க பாப்பா. இங்க பாரு, உனக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ தனியா சோறாக்குன. ஊடு ஒன்னா இருந்தாலும் உழ வைக்கிறது வேற வேற தான் சரியா? நீ வந்து தேவையில்லாம இப்ப அக்கான்னு உட்காந்து இருக்காத. எனக்கு அக்கா இவங்க தான் எல்லாமே சரியா? நீ என் தங்கச்சியும் இல்லை ஒன்றும் இல்லை. இங்க வந்து என்னடி என்கிட்ட வந்து உறவு முறை கொண்டாடிட்டு இருக்க?
அவகிட்ட ஏன்டி பேசுகிற? நன்றி கெட்டவ. ஆ, அவ்வளோ தூரம் இருந்து என் வீட்டில் வளர்ந்து தின்னு கல்யாணமும் நான் பண்ணி வச்சேன். அந்த நன்றி கூட இல்லாமல் நன்றி கெட்டத்தனமாக பேசுகிற பாரு. இவன் முவரையில் கூட முழிக்காத. ஆ, தண்ணி கூட கிடைக்காது.
இங்க பாரு, நீ என்ன என்ன வளர்த்த? ஒரு சோத்துக்கு உன்கிட்ட வந்து கெஞ்சின, நீ ஏதோ சோறு போட்ட மிச்சம் மீதிய, அதுக்காக நீ என்ன வளர்த்தனாயிருமா? இங்க பாரு, தேவையில்லாம பேசாத. அதுக்கு வேணா எவ்வளவு பணம்னு சொல்லு, தூக்கி உன் மூஞ்சில விட்டு எறிகிறேன். ஐயோ, எதுக்கு கோயில வச்சு அடிக்கிற? நீ நல்லா இருப்பியா? நீ நாசமா போயிருவ. நீ ஒரு பொண்ணு வச்சிருக்க, அது உருப்படாம போகும், நாசமா போகும், நாசமா போகும், நீ நாசமா போயிருவ. அப்படி ஏண்டி என்ன வார்த்தை பேசுற? ஜெனிய தூக்கி தூக்கி வளர்த்தியடி நீ. தூக்கி வளர்த்த பிள்ளை எப்படி அப்படி சொல்றதுக்கு உனக்கு மனசு வருது? ஏண்டி அறிவு கெட்டவளே? ஏய், உண்மையாலுமே இவன் எனக்கு கஞ்சி ஊத்தி வளர்த்திருந்தான்னா என்ன அப்படி அடிப்பாளாடி? சொல்லுடி. அவ பிள்ளைய மட்டும் சொன்னோனே நீ வரைஞ்சு கட்டிக்கிட்டு வர்ற. என்ன அவ திட்டும் போது கம்மன் தாடி இருந்தா? இங்க பாரு, புள்ளைய கண்டிக்கிறதுக்கும் திட்டுறதுக்கும் எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு சரியா? ஆனா நாசமா போகணும் நீ எதுக்குடி சொல்ற? ஆஹ், அதை எப்படி நான் பாத்துக்கிட்டு இருப்பேன்?
இங்கே பாரு, என் பிள்ளைக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு நடக்கிறதே வேற பார்த்துக்கோ, அவ்வளோதான் சொல்லிட்டேன். என் வீட்லேயே தின்னு வளர்ந்து என்ன பேசுறது மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைய பேசுறதுக்கு நீ யாருடி? ம், நீ யாருங்கிற? என் வீட்டை உப்பு தின்னதுக்கு இதுதான் நீ காட்டுற நன்றி விசுவாசமா? என் பிள்ளைய மட்டும் நல்லா இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி நீ சொன்ன மாதிரி ஏதாவது நடக்கட்டும். நீ நான் சொல்கிறேன் கேட்டுக்க, நீ தெருவில் பிச்சை எடுக்க போகிற காலம் வந்துருச்சு. அதுக்கு தான் அப்படி ஆணவத்தில் நீ ஆடிக்கிட்டு இருக்க. நீ பார்த்துக்க. ஹைடி வாடி போகலாம். ம், பாத்தியா? கேட்டில? பிச்சை தான் எடுக்க போகிற. சீக்கிரம்.
சீக்கிரம் பிச்சை எடுக்கிற காலம் வந்துருச்சு, அதுக்கு தான் அந்த மாதிரி ஆடிக்கிட்டு அலையிற. அடி போங்கட்டி லூசுங்களா, நான் எப்படி பிச்சை எடுப்பேன்? என் புருஷன் டாக்டர், அவனை வச்சு நான் பெரிய பெரிய கோட்டீஸ்வரி தான் ஆகும் ஒழிஞ்சு உங்களை மாதிரி பிச்சை எடுக்க மாட்டேன். பொறாம பிடிச்சவளுகளே. கடவுளே, அம்மா தாயே கருமாரி, எனக்கு ஒரு அருள் புரியுமா? எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும். அப்புறமேட்டுக்கு என் புருஷனை என் முந்தானையில முடியணும். நீ தான் அதுக்கு அருள் புரியணும். என் புருஷனையும் என் புருஷனோட அண்ணனையும் ரெண்டு பேத்தையும் நல்லா பிரிச்சு தண்ணி கொடுத்துனா கூட்டிட்டு போய் நான் சுதந்திரமா வாழணும். காட்டுல வீட்டுல எல்லாத்தையும் பங்கு போட்டு வித்துட்டு பெரிய பங்களா வாங்கணும். நீ தான் அருள் புரியணும். வரட்டா, பாய். அவளுங்க கிடக்குறாளுங்க பிஸ்கோத்து, அவங்களோட ஆசையை நீ நிறைவேற்றாத, அப்புறம் பாரு உன்னை அடிச்சிருவேன். பாய்.
அப்பா.
ஏய் சிவா, நீயா?
ஏண்டி என்னடி இந்த பாவாடையும் சட்டையும் போட்டு அலையிற? சேலை கட்டிட்டு தானே என்னைய மயக்கின? ம், எது நான் உங்களை மயக்கினேன்? அட போங்கத்தா. இல்லடி, அன்னைக்கெல்லாம் என்கிட்ட வம்பு வழக்கு பண்ணும்போது சேலையில சேலையில அலைஞ்ச, உங்க அக்காளுக்கு குழந்தை பிறக்கும்போது கூட சேலையில தான் இருந்தேன். அதை பார்த்துட்டு பெரிய மனுஷன் நினைச்சு நானும் மருமவளைன்னு ஏத்துக்கிட்டேன். இப்ப என்னடா குட்டச்சேட்டு இருக்கிறா? ஏண்டி ஏத்த, உனக்கு மருமவளா இருக்கிறதுக்கு மனுஷியா இருந்தா பத்தாதா? இல்ல குட்டச்சி நட்டச்சி வேணுமா? என்னத்த பேசுற பாட்டி? என்னன்னு கேளு. ஏண்டி அவ வந்ததுல இருந்து தாண்டி ஊடே நல்லா கலகலன்னு இருக்குது. அவளை ஏண்டி திட்டிக்கிட்டு இருக்கிற? ஏத்தா உனக்கு என்ன மூக்கு வேக்குது? என் மருமவ, என் செல்ல மருமவ, என் சின்ன மருமவ, உனக்கு என்ன? என் மருமவளை நான் திட்டுவேன், பிடிப்பேன், பேசுவேன். நீ கம்முன்னு இரு. உனக்கு என்னைய பேச மட்டும்தான் உரிமை. என் மருமவளெல்லாம் ஏதாவது சொல்றான்னு நீ சப்போர்ட் வராத. அடியே, இதுக்கு தான் என்னைய கேட்க சொன்னி அடி. எப்படி பார்த்தாலும் எங்க மாமியார் எனக்கு தான் சப்போர்ட் பண்றாங்க. I love my மாமியார். மாமியாரே I love you தா. I love you two மருமகளே. ஏண்டி உங்க அக்கா என்னடி பண்றா? ம், அக்கா பாப்பாவுக்கு பால் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, இப்ப வருவாங்க வெளியில. ஏண்டி இப்படி கல்யாணமே ஆகிறதுக்கு முன்னாடி அடிக்கடி வந்தா நாலு சொன்னா என்னடி பேசுவாங்க? ஏண்டி அத்தை, அப்ப நாலு சொன்னா என்னை வேணான்னு சொல்லி உன்கிட்ட சொன்னா நீ கேட்டுட்டு என்ன கழட்டி விட்டுருவியோ என்னத்த? ஏ செனி, நான் அதுக்கு சொல்லலடி. என் மகன் வேற இங்கே தானே இருக்கான். அவன் வெளியூர்ல வேலை பார்த்துக்கிட்டு நீ அடிக்கடி வந்து பார்த்துட்டு போனா பரவாயில்ல, கட்டிக்கிறதுக்கு முன்னாடியே மாமியாரை வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போறாம்பாங்க. என் மாவன் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாரு மாமியார் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்குது, மாவன் இருக்கும்போதே கல்யாணத்துக்கு முன்னாடி மாவனையும் மருமகளையும் பேச விட்டு வேடிக்கை பார்க்குறா அப்படின்னு இந்த நாலு பேர் பேசுவாங்க. அதுக்கு சொன்னேன். சரி இரு வாரேன். நாலு பேர் நாலு விதமாக தான் பேசுவாங்க, அதுக்கு என்ன பண்றது? என்ன பாட்டி? அதுவும் சரிதான். நாலு பேர் பேசி பேசியதான் ஒரு குடும்பத்தை ஒன்றும் இல்லாம பண்ணி சாவ கூட அடிச்சிருவாங்கடி. சரியா சொன்ன பாட்டி, தங்க பாட்டி. ம், போனை எடுத்து பேசுங்க அத்தை. ம், சிவாவோட டீச்சர் என்னம்மா இதுக்கு இந்நேரத்துல போன் பண்ணுது? காலேஜே முடிச்சிட்டான், ஏதோ பேரு கீழே ஆயிட்டானா? ஐயோ எடுத்து பேசுங்க அத்தை. ஹலோ
ஹலோ, நான் சிவாவோட மேம் பேசுகிறேன். சிவா அம்மா தானே பேசுகிறீங்க?
சிவா அம்மா தான் மேடம் பேசுறேன். ஃபீஸ்லாம் எல்லாமே கொடுத்து விட்டனே, அவன் எல்லாத்தையும் கட்டிட்டேன்னு தான் சொன்னான். பரிச்சை கூட நல்லா பரிச்சுக்கன்னு தான் வந்தானே.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நான் சொல்கிறத கொஞ்சம் பதட்டப்படாமல் கேளுங்க. சிவாவுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சீக்கிரம் ஜிஹெச்க்கு வாங்க, ஓகேவா? பதட்டப்படாமல் நிதானமாக வாங்க, பிரச்சனை ஒன்றும் இல்லை.
ஆக்சிடென்டா? என் பிள்ளைக்கா? ஐயோ ஐயோ ஐயோ, அத்தை யாருக்கு என்ன தாச்சி? அத்தை என்னடி, யாருக்குடி, யாருக்கு ஆக்சிடென்ட்? ஐயோ என் பிள்ளை சிவாவுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சே. சிவாவுக்கு? அம்மா என்னடி சொல்றீங்க? பேரனுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சா? இந்தாங்கடி சிவாவுக்கு சரவணனுக்கு அடி. பாட்டி சிவாவுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு, நான் போய் பாக்குறேன், நீங்க அழுகாம இங்கே இருங்க.
ஹைடி, நான் சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காத. கல்யாணம் இப்போ தான் ஆணுச்சு, இருந்தாலும் சொல்கிறேன் மனசில் பட்டதை. நீ சீக்கிரமாக ஒரு குழந்தைக்கு தாயாவு, சரியா? அப்போ தான் உனக்குன்னு ஒரு சந்தோஷம் இருக்கும். அது மட்டும் இல்லடி, உன்னை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு அந்த ரோட்டனும் குழந்தை பெற்றுக்குவா. குழந்தை பெத்தானா கண்டிப்பாக அவள் மனசு மாறுவாடி. மனசு மாறிட்டு அந்த குழந்தை பின்னாடி ஓடுவா. அப்புறம் உன்கிட்ட சண்டை கட்ட மாட்டா.
ஏக்கா, அப்படி ஒன்று நடந்தா எனக்கு சந்தோஷம்தான். என்னை பார்த்து பொறாமப்பட்டுக்கிட்டு குழந்தை பெற்றாலும் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் நம்ம கையில் என்னக்கா இருக்குது? ஆ அவள் வந்து என்ன நினச்சிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. நானும் சந்தோஷமாக தாக்கா இருக்கேன். குழந்தை வேணாம்லாம் நான் ஒரு நாளும் தள்ளி போடல.
அப்படி சொல்லுடி, குழந்தை வேணான்னு மட்டும் தள்ளி போடாத. அப்புறம் நம்ம வேணும்னு நினைக்கும்போது கிடைக்காது. உனக்கே தெரியும், நான் அந்த ஆளை கல்யாணம் பண்ணிட்டு எத்தனை வருஷம் புள்ள இல்லாமல் இருந்தேன். கிட்டத்தட்ட ஆறு ஏழு வருஷம். எவ்வளோ ஏக்கம் தெரியுமா, எவ்வளோ பேச்சு தெரியுமா? ஆ, என் மாமியாக்கரையெல்லாம் அவ்வளோ பேசினான். நானும் அந்த பிள்ளைய பார்க்க கொடுத்ததுக்குள்ள செத்து போயிட்டான். அந்த பேச்சு பேசினான். அவள் பேசுனதுக்கு கடவுள் தண்டனை கொடுத்த மாதிரி தான். என் புள்ள பிறக்கும்போது அவள் இல்லை. அந்த மாதிரி கடவுள் கொடுக்கும்போதே வாங்கிக்க. நீ பாட்டுக்கு இந்த சம்பாதிக்கணும் அது பண்ணணும், நீ அந்த மாதிரி பண்ண மாட்ட. இருந்தாலும் சொல்கிறேன், கடவுள் கொடுக்கும்போது இரு கையை ஏந்தி வாங்கிக்க குழந்தைய. எதுவும் பண்ணிடாத, சரியா? நல்லபடியாக குழந்தை பெற்று அப்புறம் உன்னை பார்த்து பொறாமையில் அவள் புள்ள பெற்றாலும் அப்புறம் புருஷன் புள்ளன்னு அவள் ஒரு குடும்பமும் ஆயிடுவா. உங்கள்கிட்ட சண்டைக்கு வம்புக்கு எதுக்குமே வரமாட்டா. நீங்கள் நிம்மதியாக இருக்கலாம்டி. அப்புறம் அவள் பேசுனது எதையும் நீ மனசில் வச்சுக்காத. ம், அவளும் என் புள்ள மாதிரி தான். என்ன பேசினாலும் அப்புறம் என்ன பண்ணுறது? நாளைக்கு ஒன்றுன்னா அப்புறம் நம்ம கிட்ட தானே வந்து நிற்பா.
ஏக்கா, உனக்கு தாக்கா ரொம்ப நல்ல மனசு. அவளாம் உன்னைய ஒரு இதில் கூட வச்சு பார்க்க மாட்டாக்கா. அவ்வளவு ஏன் என் புருஷன் அவ புருஷனை படிக்க வச்சு தூக்கி வளர்த்து எப்படி எப்படியோ இருந்திருப்பாங்க அண்ணன் தம்பி, அது எனக்கு தெரியல. அவரையே யாருன்னு கேட்டு விட்டா நீ வேற. ஆனா அவளை போயிட்டு நீ அவ என்ன பேசுனா உன் புள்ள நாசமா போன்னு சொல்றா. அப்ப கூட அவ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியே. உன் மனசு தாக்கா நல்ல மனசு.
<laughs> ஏண்டி இதில் என்னடி இருக்குது?
என்னமோக்கா, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நானும் நினைக்கிறேன். உன்ன மாதிரியே தாக்கா இருக்கேன். என்ன நடக்குமோ பார்ப்போம்.
யாரடி இது ஃபோன் பண்ணுறது?
எடுத்து பேசுக்கா.
<laughs> இந்த செனி நிச்சயம் வந்ததும் போதும் சம்மந்தி வீட்லேயே கிடக்குறா. தப்புன்னு சொன்னாலும் கேட்க மாட்டா.
போனே கட் ஆயிடுச்சு. போன் பண்ணி பேசு. நீ வந்து இவ்வளோ தாமதம் பண்ணிட்டு இருக்க.
ஹலோ செனி, ஏண்டி ஊடே தங்க மாட்டியாடி? ஆ அம்மாடி, ஏய் ஏன் அழுவுற? என்னம்மா என்ன அங்கே எதுவும் பிரச்சனையா? ஆ, இதுக்கு தான் சொன்னேன் அங்கே எதுவும் போகாதுன்னு. ஆ, யார் என்ன சொன்னாடி? மாமியாரை ஒன்றும் திட்டிருக்க மாட்டாங்களே, என்னாச்சு? நான் சொல்றதை கேளும்மா, சிவாவுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சாம்மா. என்ன சொல்ற? ஐயோ ஹைடி.
ஏக்கா என்னக்கா?
ஏ சிவாவுக்கு ஆக்சிடென்ட் ஆச்சாண்டி.
ஐயோ எக்கா, என்னக்கா இது? அந்த நாதாரி, அந்த ஒரு ரோட்டன் நாதாரி வாக்ஸ் விட்ட மாதிரி ஆயிடுச்சு. வாக்கா, எந்த ஆஸ்பத்திரி? நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியா தான் இருக்கும். நீ வா, மனசை தளர விடாத, வா, ஒன்னும் ஆகாது.
ஐயோ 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 ஐயோ, கன்னி வாக்கு காலை வரும்னு சொல்லுவாங்களே, இந்த ரோட்டன் வாக்கு பளிச்சிருச்சு.
அவ ஒரு ஆளு, அவ ரொம்ப கண்ணி, நீ கண்ட யாக்கா, நீ வேற, நீ வாக்கா. அவ வாக்குல விட்டு பழிக்கல, அந்த மாதிரிலாம் நீ எதுவும் நினைக்காத, வா.
ம்.
ஷோ, ஒன்றும் நடக்கக்கூடாது. சின்ன பிள்ளை அவன்.
ஓஹோ, நீ எதை நினச்சி ஃபீல் பண்ணுறன்னு எனக்கு நல்லா தெரியும். இப்போ பாரு. Hey baby,
ம் என்னங்க சொல்லுங்க.
hey what happening? எதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க? என்னாச்சு? ம், ரொம்ப ஷேடா இருக்கியா?
இல்லை சொல்லுங்க, என்னாச்சு?
ஏன் பேபி ரொம்ப ஷேடா இருக்க? உன்னோட சேடை போக்குறதுக்காக டிக்கெட் புக் பண்ணிட்டேன். ஆஃப்டர்நூன் மூவிக்கு போக போகிறோம். பால்கனியில் நமக்கு மட்டும்தான்.
I am சாரிங்க, எனக்கு மனசு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. என் ஸ்டூடெண்ட்டுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சிங்க. இந்த கையால் தான் தூக்கி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டு வந்தேன். எனக்கு மனசு சரியில்லைங்க, என்னால் வர முடியாது. ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் குழந்த மாதிரி இல்லையா? சாரிங்க.
ஹே கூல் பேபி, இப்போ அந்த பையன் எப்படி இருக்கான்?
இல்லைங்க, கிரிட்டிக்கலாக ஒன்றும் இல்லை. டாக்டர் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் போங்கன்னு சொன்னனால தாங்க வந்தேன். இல்லைன்னா நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்திருப்பேன்.
ஒரே அடியில் சித்திரம்னு தானே விட்டு ஏத்துனேன். இப்போ அவன் பொழைச்சிருவானோ? கிரிட்டிக்கல் இல்லைன்னு சொல்கிறாளே, என்ன பண்ணுறது?
என்னங்க, அவன் எப்படி ஆக்சிடெண்ட் ஆனானேன்னு தெரியலங்க. ரோட்டில் யாருமே இல்லை, இருந்தாலாவது ஏதாவது என்னாச்சுன்னு கேட்கலாங்க.
பேபி ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ரோட்ல யாரும் இல்லை, எப்படி விசாரிச்சு கண்டுபிடிக்க முடியும்? பரவாயில்ல விடு. இப்போ என்ன விசாரிச்சுட்டு பணம் வாங்கி அவங்களுக்கு கொடுக்க போறியா செலவுக்கு? ம்,
இல்லைங்க, சிவா வீட்டில் பணத்தெல்லாம் எதிர்பார்க்க மாட்டாங்க. சிவா ரொம்ப ரிச்சான பையங்க. அவங்களுக்கு இருக்க பணத்துக்கு பத்து பாஞ்சு ஹாஸ்பிட்டல் கட்டி போடலாம், அந்த அளவுக்கு பணம் இருக்குங்க. நான் தான் ஜிஹெச்சில் அட்மிட் பண்ணிட்டு வந்தேன்.
யார் வண்டி விட்டு ஏத்துனாங்கன்னு தெரியல, அவனே போயிட்டான். பணமும் வேணாங்கிறீங்க, அப்புறம் ஏன் அதை நினைக்கிற?
இல்லைங்க, விபத்து நடக்கிறது சகஜம்தான். கொஞ்சம் கூட கருணையே இல்லாமல் எப்படிங்க அவன் மேலே வண்டியை விட்டுட்டு தப்பிச்சு போயிருப்பான் அவன். ரொம்ப சிரமமாக இருக்குங்க நினச்சி பார்க்கும்போதே, எல்லாரும் எப்படி இருக்காங்கன்ட்டு. சுயநலவாதி, ரத்த வெள்ளமாக கிடந்தான் தெரியுமா? அவனை மேலே வண்டி விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டானே. அவனுக்கு தெரியலங்க, அவன் கண் முழிச்சு அவன் சொன்னாதான். என்ன பண்ணுறது?
சரிம்மா, கண்ணு முழிச்சாலும் யாரும் மேலே விட்டாலும் அவன் என்ன காருக்குள்ளே பூந்தா பார்த்துருப்பான். இதெல்லாம் ஒரு விஷயம் இல்லை, நீ வண்டி போட்டு குழப்பிக்காத, எனக்கு மூடு ஸ்பாயில் ஆகுது.
அச்சச்சோ, சாரிங்க சாரிங்க. ஆ ம் ஏங்க எனக்கு ஒரு ஐடியாங்க. அங்கே இருக்க கேமராவில் செக் பண்ணால் தெரிஞ்சிரும்ல?